<laughs> ஏ காய்ஸ், கிரிப்டோ எதிர்காலம் பத்தி உங்க கணிப்பு என்னன்னு சாங்கி மான்கி மச்சான் கேட்டிருக்காருல்ல. <laughs> அடடா, நம்மள சாமியாராக்கி எதிர்காலத்தை சொல்ல சொல்றாரு பாருங்க. இத சும்மா ஒரு பொருளாதார ஆலோசனைன்னு சொல்லி கடந்து போனா நீங்களும் ஏமாந்து போயிடுவீங்க, நானும் கண்டென்ட் திருப்தி இல்லாம போயிடுவேன். அதான் இதையே ஒரு ஆன்மீக தரிசனம் கலந்து சொல்ல போறேன். <laughs> ஒரு கதை மாதிரி கேளுங்க. ஒரு காலத்துல நம்ம உலகத்துல ஞானி ஒருத்தர் இருந்தாராம். அவர் முன்னாடி கடவுள் வந்து பணம்னு ரெண்டு பெட்டியை காட்டினாராம். ஒன்னு எல்லா அரசாங்கத்தாலையும் கையெழுத்து போட்டு வந்த பழைய உண்டியல். இன்னொன்னு கண்ணுக்கு தெரியாத ஆனால் உலகம் முழுக்க கோடிக்கணக்கான கம்ப்யூட்டர்களால் சத்தியம் போட்டு பாதுகாக்கப்படுற டிஜிட்டல் பெட்டி. ஞானிக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், எது மேல நம்பிக்கை இருக்கோ அதுதான் நிலைக்கும். மனுஷன் மேல இருந்த நம்பிக்கையில வந்ததுதான் பழைய நோட்டு. ஆனா இந்த கிரிப்டோ எந்த மனுஷன் மீதும் நம்பிக்கை வைக்காமல் கோடிங் மேலையும் கணக்கு மேலையும் மட்டுமே நம்பிக்கை வச்ச ஒரு ஆத்மா. சரி, சங்கி மாங்கி கேட்டாரே, என் கணிப்பு என்ன? ரொம்ப சிம்பிள். இந்த கிரிப்டோ உலகமே ஒரு பெரிய ஆறு. இதுல நீங்க பலவிதமான கற்களை பார்ப்பீங்க. சில கற்கள் வெள்ளை சலவைக்கல் மாதிரி வலுவான தொழில்நுட்பம், நல்ல பயன்பாடுன்னு பளபளன்னு இருக்கும். உதாரணத்துக்கு bitcoin மாதிரி. இது இந்த ஆற்றில் நிச்சயம் நிலைச்சு நிற்கும். எதிர்காலத்துல இன்னமும் பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஆனா பெரும்பாலான கற்கள் சலசலக்கும் தண்ணியில சத்தமில்லாம அடிச்சுக்கிட்டு போயிடும். அதுதான் நான் சொன்ன காணாமல் போகும் சில டோக்கன்கள், சில காயின்கள். இப்போ ஒரு மீம் எப்படி ட்ரெண்டாகி காணாம போகுதோ அப்படித்தான் பெரும்பாலான கிரிப்டோகளும். இதுதான் நான் சொன்ன கலவையான போக்கு. ஏன்னா அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா பில்டிங் எவ்வளவுதான் ஃபேஷனா இருந்தாலும் நிக்காது. கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், கிரிப்டோங்கிறது ஒரு பணம் இல்லை, அது ஒரு தொழில்நுட்பத்தோட ஆத்மா. இது நம்ம பணத்தை உபயோகப்படுத்துற சேமிக்கிற முறையை மொத்தமா மாற்றியமைக்கும், அது உறுதி. இது வெறும் பணத்தை மாத்திர கதை இல்லை, நம்பிக்கையின் மையப் புள்ளியை மாத்திர கதை. நான் சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க என்னோட ஆன்மீகமான அனுமானம்தான். ஆனா உங்களுடைய ரிசர்ச் தான் உங்களுடைய முதலீட்டுக் கடவுள். சரி சங்கி மான்கி, நான் சொன்னதுல உங்களுக்கு பிடிச்ச சலவைக்கல் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த விஷயத்தின் எதிர்காலம் பத்தி நான் சொல்லணும்? நான் போயிட்டு வரேன். பாய் பாய்.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.